அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் இயேசு உங்களோடு இருக்கிற ஊழியத்தின் சார்பில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதத்தின் புத்தகம் 126 5வது வசனம் வாசிக்கலாமா? கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். இந்த வசனம் அடிக்கடி நம்ம கேள்விப்பட்ட ஒரு வசனமாக இருக்கலாம் இல்லைங்களா? அந்த வசனம் சொல்லுகிறது கண்ணீரோடு விதைக்கிறவர்கள். இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் நிறைய முறை இதை விதைச்சிருப்போம் இல்லைங்களா? கண்ணீரோடு ஒரு விதை, அதாவது செபம். விதை என்பது செபம் இல்லைங்களா? விதை என்பது ஒவ்வொரு இடத்துக்கு வேறுபடும். ஒவ்வொரு இடத்துல ஜனங்களாய் காணப்படும், ஒவ்வொரு இடத்துல பிரயாச காணப்படும் இல்லைங்களா? அப்படி இன்றைக்கு இந்த இடத்தை எப்படி வச்சு பார்க்குறோன்னா, செபம், கண்ணீரோடு நான் விதைக்கிறேன் அப்படின்னு தேவ சமூகத்தில் நான் ஜெபிக்கிற செபம், ஆமீன், கம்பீரத்தோடு அறுப்பார்கள் அப்படின்னு அதனுக்கா ரிசல்ட் எனக்கு எப்படி வரும் அப்படிங்கிறத குறித்து அன்றைக்கி கர்த்தர் பேசிகிட்டு இருக்காரு. இன்றைக்கி வேதத்தில் அநேக ஜனங்கள் கண்ணீரோடு விதைச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் கூட ஏதோ ஒரு காரியத்திற்காக நீங்கள் அழுதபடியே இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் எனக்கு நடக்கலை, நான் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு முடிவில்லை, என் வாழ்க்கையில் இதுக்கான ஒரு முடிவே இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு அழுதபடியே இருக்கலாம். தேவைக்காக அழுதபடியே இருக்கலாம், தேவ சமூகத்தில் அழுதபடியே இருக்கலாம். கர்த்தர் சொல்கிறாரு, அதற்கெல்லாம் ஒரு ரிசல்ட்டு கட்டாயம் உண்டு, ஒரு முடிவு கட்டாயம் உண்டு. அப்படி வேதத்தில் அழுது செபித்த அத்தனை பரிசுத்தவான்களுக்கும் கர்த்தர் விடுதலை கொடுத்திருக்கிறார். விசேஷமாக அன்னால நம்ம பார்க்கலாம். அன்னாளுக்கு அப்படின்னா குழந்தை இல்லை. அவங்களுடைய கணவருக்கு 2 மனைவிகள். எல்கானா கணவர் பேர் பெனின்னாள், அன்னாள். இப்போ பெனினாளுக்கு குழந்தை இருக்குது, அன்னாளுக்கு குழந்தை இல்லை. அதனால் அவங்க எப்போ பாரு இவங்களை நோஸ் கட் பண்ணுறதும் இவங்க அழறதுமா இருக்குது. இது எப்படின்னா கிட்டத்தட்ட வருஷ கணக்கில் இது நடந்துகிட்டே இருக்குது, தொடர்ந்து இது நடந்துகிட்ருக்கு. ஆனால் வருஷம் வருஷம் ஆலயத்துக்கு வந்திருப்பாங்க, வருஷம் வருஷம் என்ன செஞ்சுருப்பாங்க, அவங்க ஆலயத்துக்கு வந்து போயிருக்கலாம். ஆனால் இந்த முறை, இந்த வேதத்தில் எழுதப்பட்ட முறை வந்தபோது அன்னாள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, தேவனுடைய ஆலயத்துக்கு நேராக, சமூகத்துக்கு நேராக போனாங்க. அந்த நேராக அங்கே போயிட்டு முழங்கால் படியிட்டு அவங்க அழ ஆரம்பித்தாங்க. ஆமென், ஹல்லேலூயா. தன் இருதயத்தில் இருக்கிற வியாகுலங்களை ஊற்றி அழுகிற அழுகை. இப்போ கண்ணீர்னா எல்லாருக்கும் புசுக்கு புசுக்குன்னு கண்ணீர் வரும், அதை சொல்லலை. இன்றைக்கு தேவ சமூகத்தில் ஆழத்திலிருந்து அழுகிற கண்ணீர், தேவ சமூகத்திலிருந்து வருகிற கண்ணீர். ஆண்டவர் சொல்றாரு, அவங்க சும்மா அழலை, ஒரு பாரத்தோடு வியாகுலத்தோடு தேவ சமூகத்துக்கு போய் அழுதாங்க. என்னென்னு அழுதாங்கன்னா, எனக்கு ஒரு பிள்ளையை கொடுப்பீர், ஆண் பிள்ளையை கொடுப்பீர், ஆனால் நான் உங்கள் சமூகத்துக்கு கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு அழுதாங்க. அந்த அழுகையை கர்த்தர் கேட்டார். ஆமீன். அந்த அழுகையின் சத்தம், சத்தம்னா சத்தம் போட்டு அழ, அவங்க அழுகிறாங்க, கண்கள் தண்ணீர் வருது, உதடுகள் மாத்திரம் அசைகிறது. அங்கே இருக்கிற ஆசாரியன்னு சொல்கிறான், நீ குடித்து வெறித்திருக்கிற, நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்கிறான். அந்த அளவுக்கு புலம்புகிறவளா, ஒரு குடிகாரியை போல புலம்புகிற புலம்பலோடு அவங்க அங்கே என்ன செய்கிறாங்க, அழுதபடியே இருக்கிறாங்க. இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை அப்படிப்பட்ட வியாகுலத்தில் எங்கே இருக்கிறீங்களா?
என் வேண்டுதல் நிறைவேறுமா? தேவன் ஜெபத்தை கேட்பாரா? எனக்கு விடுதலை உண்டாகுமா? இந்த காரியத்தில் நான் ஜெயம் பெற்றுக்கொள்வேனா அப்படின்னு ஒரு வேண்டுதலோடு மன்றாட்டோடு கூட நின்றுட்டு இருக்கீங்களா? கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கு பதில் கொடுக்கிறார். உங்கள் கண்ணீரின் ஜெபம் கம்பீரமான அறுவடை கொடுக்க போகிறது. எத்தனை பேர் இதற்காக விசுவாசித்து ஆமென் சொல்றீங்க? நிச்சயமாக அந்த கண்ணீரின் ஜெபம் ஒரு பெரிய அறுவடையை உங்கள் வாழ்க்கையில தரப்போகிறது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, எனக்கு கண்ணீராக இருக்குது, எனக்கு அழுகையாக இருக்குது, எனக்கு பாடுகளை என்ன செய்யணும்? தேவ சமூகம் போயிருங்க. இங்கே உலகத்தில் மனுஷனை தேடி ஓடி ஆறுதல் தேடுகிற உலகம் தான் இன்னைக்கு. என் தேவ பிள்ளைங்க கூட அப்படி தான் இருக்காங்க. சில சமயங்களில் மனுஷங்கிட்ட போய் சொல்லி அதை பேசி ஆறுதல் அடைஞ்சிட்டா சந்தோஷம் நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, தேவ சமூகம் ஓடிருங்க. அண்ணால போல கண்ணீரை ஊற்றுங்க, ஆண்டவர்கிட்ட மட்டும் பேசுங்க, உங்கள் இருதயத்திலேருந்து பேசுங்க. அப்பொழுது நிச்சயமாக ஒரு பெரிய அறுவடையான பதிலை நீங்கள் பார்ப்பீங்க, நான் விசுவாசிக்கிறேன். ஆமென், அல்லேலூயா. அதனால் இன்றைக்கு காலை வேளையில் கர்த்தர் உங்கள் கூட பேசியிருக்கிறார். உங்களுக்கு நிச்சயமாகவே முடிவு உண்டு, உங்கள் நம்பிக்கை வீண் போகாதுன்னு ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் கூட பேசிட்டு இருக்கார். அதனால உங்கள் ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் தருகிறார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தெய்வமே, இந்த நாளில் ஆண்டவரே கண்ணீரோடு விதைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கம்பீரமான அறுவடையை கர்த்தர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு பெரிய விடுதலை பிள்ளைகளுக்கு தந்து கர்த்தர் நடத்துங்கப்பா. தவறாமல் பிள்ளைகளுக்கு கொடுத்து நடத்துங்க. இதை கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளை விசேஷத்துவனும் ஆசீர்வதிங்க. கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you all. அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் இயேசு உங்களோடு இருக்கிற ஊழியத்தின் சார்பில் உங்களை